கேந்தி ருத்ரா கேந்தி நாற்று நடவு செய்ய தயாராக தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுபண்ணை. மாயா அடகு, ருத்ரா அடகு, டாப் எல்லோ கிடக்கு, அசோகா கிடக்கு, சூப்பர் எல்லோ கிடக்கு, சுப்ரீம் சுப்ரீம் கிடக்கு. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுபண்ணை. ஏழு நாள் எட்டு நாள் அப்படின்னு கொடுத்தோம். பூனோட விலை வீழ்ச்சி காரணமாக பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் வரைக்கும் நாற்று உண்டாயிட்டு. ருத்ரா கேந்தி நாற்று நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. வேறு கிளைகள் நமக்கு கிடையாது. எங்கள் பேரை சொல்லி வாங்கி எங்கேயும் ஏமாற வேண்டாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை.